ஹலோ காய்ஸ், CSK கிட்ட இருந்து ஒரு பிக் பிக் அப்டேட்டுங்க. ஸோ இந்த அப்டேட்டுக்காக தான் நம்ம எல்லாருமே காத்துட்டு இருந்தோம். ஸோ இந்த மினி ஆக்ஷனில் CSK அணி யார் யாருக்கு போக போகிறாங்க, முக்கியமாக CSK எந்தெந்த பேட்ஸ்மேனை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து தரமான பிளேயர்ஸை தான் வந்து CSK அணி குறி வச்சிருக்காங்க அப்படின்றது கிளியராக நமக்கு தெரிஞ்சு போச்சுங்க. ஸோ ஆக மொத்தத்தில் 2026இல் கப்பை தூக்கி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இப்போ CSK அணி இந்த ஆக்ஷனை வந்து எடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக இதில் முக்கியமான வீரர்கள்லாம் வரப்போகிறாங்க. ஸோ CSK உடைய டீமே சும்மா வேறு மாதிரி தாறுமாறாக இருக்க போகுது. எவன் சிக்க போகிறான்னு தெரியல, சிக்கிறவனெல்லாம் வச்சு செய்ய போகிறாங்க. ஸோ யார் யாரை CSK டார்கெட் பண்ண போகிறாங்க, ஸோ எந்தெந்த வீரர்களுக்கு ஆக்ஷனுக்கு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு ரெண்டு ஃபாரின் பிளேயர் இருக்காங்க. கண்டிப்பாக வேறு மாதிரிங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபாரின் பிளேயராக தான் இருக்காங்க. ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சும்மா தாறுமாறாக இருக்குது. கண்டிப்பாக இவங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்களை வந்து CSK பார்க்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ஒரு நோக்கத்தோட CSK இவங்களுக்கு நம்ம போகலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இவங்களை எல்லாருமே இப்போ டீம் எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க. ஸோ முக்கியமாக இவங்களை எல்லாருக்குமே ஒரு ரோல் இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பட் CSK அணியில் இவங்களை வந்து யாராச்சும் எடுத்து கண்டிப்பாக இவங்களுக்குன்னு ஒரு தனி இடத்த CSK அணி கொடுக்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேமரன் கிரீன் வந்து இதில் ஒரு முக்கியமான ஒரு பிளேயராக இருக்காங்க. ஸோ இப்போ CSK கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபாய் பக்கம் கையில் இருக்குது. ஸோ ஆக்ஷனுக்கு முன்னாடி அந்த ரிலீஸ் பண்ணக்கூடிய வீரர்களுடைய அமௌண்ட் எல்லாத்தையுமே வச்சு ஒரு 30 கோடி ரூபாய் பக்கம் வந்து CSK கிட்ட இருந்தால் கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய தரமான ரெண்டு பிளேயர்ஸை வந்து CSK எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ கேமரன் கிரீனுக்கு மேலே தான் வந்து CSK உடைய கண்ணு ஃபுல்லுமே அவர் மேலே தாங்க இருக்குது. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா இவருக்கு அடிக்கடி இன்ஜுரி வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் CSK அணி இவரை எடுப்பாங்களா மாட்டாங்களா? ஸோ இவர் வந்து ஒர்த்தாக இருப்பாரா, ஃபிட்னஸாக இருப்பாரா? ஸோ 14 மேட்சுக்குமே இவர் அவைலபிளாக இருப்பாரா, ஸோ ஃபிட்டாக இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேள்விகள் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது CSK எந்த ஒரு இதில் வந்து இவரை எடுக்கலாம், ஸோ இவர் மேலே வச்சிருக்க நம்பிக்கையாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவரை என்ன பர்பஸை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டும் இந்த மாதிரி கேள்விகள் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி பிளானில் இருக்கும்போது CSK கண்டிப்பாக கொஞ்சம் யோசிச்சு முடிவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயமா இருக்குது. ஸோ ஏன்னா இவரை வந்து கிட்டத்தட்ட 15-20 கோடி ரூபாய்க்கு பக்கம் கொடுத்து நம்ம எடுத்து அவரை வந்து ஒரு 4-5 மேட்ச் மட்டுமே ப்ளே பண்ண வச்சா அது நல்லாவே இருக்காது. இந்த விஷயத்தில் நாம் வந்து பென் ஸ்டோக்ஸை கண்டிப்பாக பார்த்துருக்கோம். ஸோ அவரை வந்து அவ்வளோ கோடி ரூபாய்க்கு CSK கொடுத்து எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது ஸோ அவரை வந்து பல போட்டிகள் வந்து வெளியே உட்கார வச்சு மட்டும்தான் CSK அழகு பார்த்தாங்களே தவிர மற்றபடி அவரை வந்து உள்ளே போடணுன்ற ஒரு நோக்கம் அவர்கிட்ட இல்லாததுனால ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு. பட் இப்போது கேமரன் கிரீனுக்கும் அந்த மாதிரி கொடுத்து அந்த மாதிரி சுச்சுவேஷன் வராமல் இருக்கணும் அப்படின்னா அவர் ஃபிட்டாக இருக்கார் அப்படின்றது நம்ம பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஃபிட்டாக இருக்கிற பிளேயர்ஸை வந்து நம்ம எடுக்கிறதுக்கான பிளானில் கண்டிப்பாக CSK இருக்கணுங்க. ஸோ அதுதான் வந்து இப்போ கிளியர் மைண்டில் இருக்கணும். அதை மட்டும்தான் CSK அணி பண்ணணும், முக்கியமான விஷயமே. ஸோ கேமரன் கிரீனுக்கு வந்து அஃபிஷியலாக வந்து 2024 மெகா ஆக்ஷன்லேயே வந்து போகலான்னு முடிவு பண்ணாங்க. பட் அவர் வந்து அந்த ஐபிஎல் சீசன் ப்ளே பண்ணாததுனால இந்த டைம் மினி ஆக்ஷனுக்கு வந்து அவர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணாருன்னா கண்டிப்பாக CSK அணி ஆக்ஷனில் அவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். ஸோ இவர் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். ஸோ இவருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிளென் மேக்ஸ்வெல்லுங்க. ஸோ கிளென் மேக்ஸ்வெல் பார்த்தீங்கன்னா T20யை பொறுத்த வரைக்கும் அவருடைய நாட்டுக்காக வேறு மாதிரி ஆடிட்டு இருக்காருங்க. பட் ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நாம் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை. ஸோ அவர் வந்து ஒர்த்தாக இருப்பார், ஸோ கண்டிப்பாக நமக்கு ஆடி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு எந்தெந்த டீம் அவரை வந்து நம்பிக்கையோடு எடுக்கிறாங்களோ அந்தந்த டீமில் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இல்லாததே ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது. பட் CSKல அவருக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கும். கண்டிப்பாக அவரை உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக CSK அவருக்குன்னு ஒரு ரோலை கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அந்த ரோலில் வந்து இவரை வந்து ஆட வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இவர் CSK அணிக்கு வந்தார்னா கண்டிப்பாக செம்மையாக ஒரு பிளேயராக மாறிடுவார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக இந்த டைம் வந்து CSK அணி இவரை ஆக்ஷனில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ ஒரு நல்ல ஆல்ரவுண்டரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பட் இருந்தாலுமே இவர்கிட்ட இருந்து அந்த பவுலிங் பர்ஃபார்மன்ஸ்ன்றது ரொம்ப ரேராக தான் எதிர்பார்க்க முடியும். பட் பேட்டராக தான் வந்து கன்சிடர் பண்ண முடியும். ஸோ இவர் எந்த சுச்சுவேஷனில் எந்த இடத்துல வேணால் ஆட வைக்கலாம். ஸோ எல்லா இடத்துலையுமே ஆடக்கூடிய வீரர். பட் மற்ற டீம்லலாம் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இல்லாததுனால மேபி இவரை வந்து CSK எடுத்து அவருக்குன்னு ஒரு ரோலை கொடுத்து நீ இந்த இடத்துல தான்ப்பா ப்ளே பண்ணணும், ஸோ நீ இந்த இடத்துல ப்ளே பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அவருக்கான ஒரு ப்ரியாரிட்டியை கொடுத்தாங்க அப்படின்னா தோனிக்கிட்ட கண்டிப்பாக எந்த பிளேயர்ஸாக இருந்தாலும் சரி ஃபார்முக்கு வந்துடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கான ஒரு வாய்ப்பை CSK இந்த ஆக்ஷனில் கொடுக்க போகிறாங்களா அப்படின்றது கண்டிப்பாக நம்ம பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கிளின் பிலிப்ஸுங்க. ஸோ வேறு மாதிரியான ஒரு பிளேயருங்க, வேறு மாதிரியான ஒரு ஃபீல்டருங்க. New Zealand bowler, New Zealand batsman, New Zealand player அப்படின்னு கூட சொல்லலாம். ஏகப்பட்ட கேட்சஸ் வந்து இவர்கிட்ட ஃப்ளையிங் கேட்சை நம்ம பார்த்துருப்போம். கண்டிப்பாக கேட்சுன்னு சொன்னால் இவர் தாங்க. ஸோ ஏரில் போகிற பாலை கேட்ச் பிடிக்கிறதுல ஒரு பெஸ்ட்டான ஃபீல்டர்னா அது இவர் தான் கூட சொல்லலாம். ஸோ கரண்ட்லி வந்து இவர் தான் செம்மையாக பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இப்போது நியூசிலாந்து டீமில் வந்து நல்லா தாங்க ஆடிட்டு இருக்காரு. பட் கரண்ட்லி வந்து அவருடைய ஃபார்ம் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல. பட் இருந்தாலுமே அவர் வந்து ஸ்குவாட்லாம் இருந்து நம்ம பார்த்ததே கிடையாது. பட் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா அவர் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன்ன்றதுனால அவருடைய ரோலில் ஏகப்பட்ட பேர் இருக்கிறதுனால அவருக்கான அந்த வாய்ப்பு கிடைக்காமலே போயிடுதுன்னு கூட சொல்லலாம். ஐபிஎல்ல கூட அவர் வந்து எடுத்திருக்காங்க, எடுத்து எந்த டீமுமே அவரை வந்து யூஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எந்த டீம் வந்து அவரை எடுத்து சான்ஸ் கொடுக்குறாங்களோ கண்டிப்பாக நல்ல பர்ஃபார்மன்ஸ் அவர்கிட்ட இருந்து நம்ம பார்க்கலாம். ஸோ CSK இந்த டைம் அவரை வந்து ஆக்ஷனில் வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக செம ஒர்த்தான ஹிட்டருங்க. ஸோ அந்த மிடில் ஆர்டரில் அந்த கடைசியில் வந்து நல்ல ஹிட்டிங் எபிலிட்டி அவர்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக வேறு மாதிரியான ஒரு ஆட்டத்தை ஆடக்கூடிய திறமையும் அவர்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் CSK இவருக்கும் போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இவரை உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பெஸ்ட்டான நாக்கு ஆகிறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. ஸோ இவ்வளோ நாள் எனக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னு சொல்லிட்டு வெறித்தனமாக ஆடுறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. இவங்க எல்லாமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா செம ஹிட்டருங்க. ஸோ இவங்க ஹிட்டர்ன்றதுனால கண்டிப்பாக செம குவாலிட்டி இருக்கும். கண்டிப்பாக இவங்கள வந்து CSK டார்கெட் பண்ணாங்க அப்படின்னா இதில் ஏதாச்சும் ஒரு தரமான குவாலிட்டியான பிளேயர் கண்டிப்பாக நமக்கு ஹிட் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ CSK என்ன பண்ண போகிறாங்க, மேக்ஸ்வெல்லா இல்லை கேமரன் கிரீனா இல்லை கிளீன் ஃபிலிப்ஸா? ஸோ இதில் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஆப்ஷன் டார்கெட் இருக்குது. ஸோ யாரை எடுக்க போகிறாங்க அப்படின்றது நமக்கு பார்க்கணும். ஸோ இவங்க மட்டும்தானா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. இன்னொருத்தன் வந்து த்ருவ் ஜுரேல். ஸோ செம்ம குவாலிட்டி ஆடிட்டு இருக்காருங்க. இந்தியன் டீம் வரைக்கும் டெஸ்ட்டில் வரைக்கும் செம்மையாக போயிட்டுருக்கு. அவருடைய பர்ஃபார்மன்ஸு, அவருடைய ஃபார்ம் வந்து செம்மையாக இருக்குது. ஸோ ஐபிஎல் பொறுத்த வரைக்கும் முன்ன சீசன் அவரை வந்து மெகா ஆக்ஷனில் வந்து ரிட்டர்ன் பண்ணாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி. ஸோ இந்த டைம் என்ன பண்ண போகிறாங்க, ஆக்ஷனில் விட போகிறாங்களா இல்லை மீண்டும் வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்களா? இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் அவருக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்றது நம்ம பார்ப்போம். இன்னொரு விஷயம், அவர் வந்து ஆக்ஷனில் வெளியே விட்டாங்க அப்படின்னா CSK அவரை எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ஒரு வாய்ப்பையும் அவர் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, நல்ல விக்கெட் கீப்பிங் இருக்குது, நல்ல ஃபீல்டர், நல்ல பேட்ஸ்மேன், எல்லா குவாலிட்டியுமே இவர்கிட்ட இருக்குன்றதுனால CSK மேபி இவரை வந்து ஆக்ஷனில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இவரை எடுத்தால் நல்லாயிருக்குமா அப்படின்றதையும் சொல்லுங்கள். அடுத்தது மைக்கேல் பிரேஸ்வெல், நியூசிலாந்து ஆல்ரவுண்டருங்க. செம்மையான ஒரு ஆல்ரவுண்டர் கூட சொல்லலாம். பட் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் தாங்க இருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவிற்கு ஒரு ஆல்ரவுண்டர் தான் வராங்க. அதிகமாக சிஎஸ்கேல இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாருமே யாருன்னு பார்த்தோமா ஆல்ரவுண்டர் தான் அதிகமாக இருக்காங்க. எப்பவுமே கிட்டத்தட்ட ஐபிஎல் ஸ்டார்ட் ஆன சீசன்லேருந்து இப்போ வரைக்குமே சிஎஸ்கேல வந்து அதிகமாக ஆல்ரவுண்டர்ஸ் மட்டும்தாங்க இருப்பாங்க. ஸோ நம்ம எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் என்னன்னா அந்த ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டு மட்டும்தான் CSK கிட்ட. ஸோ அப்படி தான் மைக்கேல் பிரேஸ்வெல் நல்லா இருக்குங்க. லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் வர நல்லா ஆஃப் ஸ்பின் போடுறாரு. ஸோ நல்லா குவாலிட்டி இருக்குது. ஸோ CSK இவரை வந்து ஆக்ஷனில் எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி வீரர்கள்லாம் CSK போனாங்கன்னா கண்டிப்பாக இந்த செம்மையாக இருக்குங்க. ஸோ இந்தியன் கண்டிஷனில் கண்டிப்பாக வேறு மாதிரி ஆடிட்டு இருப்பாங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது பார்ப்போம். ஸோ இவங்க இந்த வீரர்களை தாங்க CSK target பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக இவங்ககிட்ட இருந்து நம்ம குவாலிட்டியான இன்னிங்ஸை பார்க்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதில் யாரையாச்சும் ஒருத்தரை CSK big பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது கண்டிப்பாக நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதில் யாரை வந்து CSK big பண்ணால் நல்லாயிருக்கும், யார் ஆக்ஷனில் எடுத்தால் நல்லாயிருக்கும், யார் பிளேயிங் லெவலில் வந்து வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.